Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தின் யுத்த காண்டத்தில் படைவீடு எழுந்தருளிய படலத்தை நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். தந்தையின் அழைப்பை அறிந்த பானுகோபன் தனது தேரில் ஏறி போருக்கு ஆயத்தமாக வந்தான். சூரனை வணங்கி நின்றான். கந்தவேளை வெற்றி கொண்ட பின் அவனிடம் தஞ்சம் புகுந்துள்ள திருமால், பிரம்மன், கள்வனாகிய இந்திரன் ஆகிய அனைவரையும் நொடிப்பொழுதில் பிடித்து வந்து தங்கள் முன் நிறுத்துவேன். தாங்கள் அவர்களுக்கு உரிய தண்டனைகளை அளிக்கலாம் என்று பானுகோபன் சூரனிடம் வீர உரையை முழங்கி போருக்கு புறப்பட்டான். பானுகோபன் கூறும் இந்த வீர வார்த்தைகளை கந்தனை விரல் கொடே அவன்றன் கட்படு செந்திரு மார்பனை திசை முகத்தனை இந்திர கள்வனை இமைப்பில் பற்றி முன் தந்திடுகின்றனன் தகுவச் செய்தியால் என்று கூறுகிறார். சூரபத்மனின் மகன் பானுகோபன் போருக்கு புறப்பட்டு வருவதை அறிந்த நாரத முனிவர் முருகப்பெருமான் தங்கியிருந்த பாசறைக்கு வந்தார். முருகனை வணங்கினார். பானுகோபன் போரிடப் புறப்பட்ட செய்தியை கூறினார். பெருமானே, இந்த பானுகோபனுடன் நீயும் சிவனும் மட்டுமே போரிட முடியும். தேவர்களில் வேறு எவராலும் இது இயலாது. முன்பு இவன் திருமாலை புறமுதுகிட்டு ஓடச் செய்தவன் என்றார் நாரதர். நாரதர் கூறும் இம்மொழிகளை இவனுடன் சமரின் ஏற்பவர் நீயும் சிவனும் அன்றி எவர் தேவரின் உள்ளார். அவனை வெல்வது அரிதாகும். முன்னோர் நாள் புவனியுண்டவர் புரந்தர வென்றான் என்ற காட்சியையும் அழகுறக் கூறுகிறார். இவன் அளவிட இயலாத போர்களைச் செய்து வெற்றி கண்டவன். முடிவில்லாத மாயைகளை கற்ற வல்லவனாவான். நாகராஜனை போன்ற வலிமை உடையவன். பிரம்மன் அளித்த படைக்கலத்தை பெற்றவன் என்று நாரதர் பானுகோபனின் வீர பிரதாபங்களை விளக்கினார். நாரதர் கூறும் இந்த வாக்கினை கரையிலாம் அவர் கடந்திசை கொண்டான், வரைவிலாத பல மாயைகள் வல்லான், உரகவேந்தினும் உரம் பெரிதுள்ளான், பிரம்மன் ஈந்திடு பெரும்படை பெற்றான் என்று கூறுகிறார். அத்துடன் பானுகோபனுடன் போரிட முருகனே நேரில் செல்லுதல் வேண்டும் என்றும் கூறினார். அதனை கேட்டு முறுவல் செய்த முருகப்பெருமான் வீரவாகுவை அழைத்தார்.
வீரவாகு, பூதப்படையினரின் வரவை அறிந்து சூரனின் மகன் பானுகோபன் போரிட வந்துள்ளான். நீ தம்பியர் எண்மருடனும் இலக்கம் வீரர்களுடனும் சென்று அவனுடன் போரிட்டு வென்று வருக என்றான் முருகன். பூதப்படையினரும் அசுரப்படையினரும் மோதத் தொடங்கினர். அசுரர்கள் யானைக்கும் குதிரைகளுக்கும் போர்ப்பயிற்சி அளித்திருந்தனர். யானைகளின் துதிக்கைகளில் தண்டாயுதத்தை கொடுத்து எதிர்த்து வரும் பூதப்படையினரை இத்தண்டாயுதங்களால் அடித்து வீழ்த்துங்கள் என்று விலங்குகளுக்கு புரியும் குறிப்பு மொழியில் கூறினர் அசுரப்படையினர். தத்தியின் கரங்களில் தண்டம் ஈந்திடா வந்ததிர் தெம்முனை மாய்ந்து வீடுறச் சிந்துதி எனும் குறி செப்பி பூதர் மேல் உந்தினர் மீமிசை உலப்பில் தானவர் என்று இக்காட்சியையும் அழகுறப் பாடுகிறார். குதிரைகளுக்கும் எதிரிகளை பாய்ந்து தாக்கும் பயிற்சி அளித்திருந்த அசுரப்படையினர் ஆயிரக்கணக்கான குதிரைகளை போரிட ஏவினர். யானைகளும் குதிரைகளும் திரண்டு வந்து போரிட்டதைக் கண்ட பூதப்படையினர் வியந்து திகைத்தனர். நால்வகை படையினரும் பூதர்களை சூழ்ந்து நின்றன. பூதர்கள் தமது கரங்களால் பல அசுரர்களை கொன்றனர். யானைகளையும் குதிரைகளையும் தேர்களையும் மரங்களைக் கொண்டு தாக்கி அழித்தனர். இரண்டு பக்கத்திலும் ஏராளமான உயிர் சேதம் ஏற்பட்டது. அசுர தளபதி அனலி என்பவன் சினத்துடன் நான்மொழி செய்தான். அதனைக் கேட்ட தேவர்கள் அஞ்சினர். அனலி விடுத்த அம்புகள் புற்றினுள் வேகமாக நுழையும் பாம்புகள் போல் பூதர்களின் உடலில் பாய்ந்தன. அதனைக் கண்ட பூதப் படைத்தலைவன் சிங்கன் என்பவன் சீறி எழுந்தான். அனலியின் தேரில் பூட்டிருந்த குதிரைகளை தனது கரத்தினால் தாக்கிக் கொன்றான் சிங்கன். அனலியும் சிங்கனும் வெகுநேரம் போரிட்டனர். சிங்கன் அனலியை கைகளால் தூக்கிச் சுழற்றி வானில் எறிந்தான். அதனால் அனலி பித்தம் தலைக்கேறி உளறியபடி கீழே விழுந்தான். சிங்கன் அனலியை தூக்கி பூமியில் அடித்துக் கொன்றான். அனலி அழிந்ததைக் கண்ட பூதப் படையினர் ஆரவாரம் செய்தனர். அனலி இறந்ததைக் கண்ட அசுரத் தலைவன் சண்டன் என்பவன் சிங்கனுடன் போரிட வந்தான். அவனும் மாண்டான். இடையில் போரிட வந்த மாயன் என்பவனும் அழிந்தான். சண்டன் யமனோடு போரிட்டு வென்றவன். எனவே யமதூதர்கள் சண்டன் உயிரை எடுத்துச் செல்லத் தயங்கினர். இனி நீங்கள் அஞ்சாமல் இவன் உயிரை எடுத்துச் செல்லலாம் என்று சிங்கன் யமதூதர்களிடம் கூறினான். அதன் பின்னர் யமதூதர்கள் சண்டன் உயிரை எடுத்துச் சென்றனர்.
அஜமுகன் என்ற அசுரத் தலைவன் மது என்ற பூதத் தலைவனுடன் போரிட்டான். திருமாலிடம் அஜமுகன் சக்கராயுதத்தை பெற்றிருந்தான். வானவெளியில் சென்று மதுவின் மீது சக்கரப்படையை ஏவினான். அது மதுவை நோக்கி வேகமாக வந்தது. அப்போது மது கையில் ஆயுதம் இல்லாமல் நிராயுத பாணியாக நின்றான். அதனால் அஜமுகன் விடுத்த சக்கரம் திரும்பிச் சென்று அஜமுகனின் தலையையே அறுத்துத் தள்ளியது. தெய்வீக ஆற்றல்களை தவறாக பயன்படுத்தினால் ஒரு காலத்தில் அவ்வாற்றல்கள் அவற்றை பெற்றவர்களையே அழித்துவிடும் என்ற நீதி இந்த வரலாற்றில் உட்பொதிந்துள்ளது. இலக்கம் வீரர்களில் ஒருவனான தண்டகன் என்பவன் அசுரப் படைகளை எதிர்த்து போரிட்டான். அவனை எதிர்த்த அசுரப்படையைச் சேர்ந்த ஏராளமான யானைகளும் குதிரைகளும் வீரர்களும் மாண்டனர். தண்டன் பல்லாயிரவரை அழித்ததை பார்த்த பானுகோபன் பெரிதும் வருந்தினான். நாளைய நிகழ்வில் பானுகோபனின் வீரத்தையும் மாயையையும் நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தின் யுத்த காண்டத்தில் படைவீடு எழுந்தருளிய முருகப்பெருமான் தனது பூதப் படைகளை அசுரப் படைகளுடன் மோதச் செய்த முதல் காட்சியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.